Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆவடி ரயில் நிலையத்தில் அமைக்கப்பட்டு வரும் escalator பணிகளை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் வழித்தடத்தில் ஆவடி ரயில் நிலையம் மிக முக்கிய ரயில் நிலையமாக இருக்கிறது. மாநகராட்சியாக உயர்த்தப்பட்ட ஆவடியில் போர் தளவாடங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள், மன்னனூர் ரயில்வே ஷெட், இந்திய உணவுக் கழகம் மற்றும் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை, மத்திய ரிசர்வ் போலீஸ் படை, விமானப்படை ஆகியவற்றின் பயிற்சி மையங்களும் தனியார் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளும் உள்ளன. ஆவடி ரயில் நிலையத்தில் 4 நடைமேடைகள் மற்றும் 6 இருப்பு பாதைகள் உள்ளன. ஆவடி மார்க்கமாக தினமும் 255 மின்சார ரயில்கள் மற்றும் 5 விரைவு ரயில்கள் இயக்கப்படுகிறது. தினமும் 3 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயணிக்கின்றனர். பொதுமக்கள் பேருந்து நிலையத்துக்கு செல்லவோ அல்லது மார்க்கெட்டுக்கு செல்லவோ இந்த ரயில்வே கேட்டை கடந்துதான் செல்ல வேண்டும். இவ்வாறு கடந்து செல்லும் போது கடந்த ஆண்டுகளில் ரயிலில் அடிபட்டு நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இதனால் 4 நடைமேடைகளையும் இணைக்கும் விதமாக 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைமேம்பாலம் ஒன்று அமைக்கப்பட்டது. ஒவ்வொரு நடைமேடையில் 50 அடி உயரத்திற்கு தலா 46 படிக்கட்டுகளுடன் புது நடைமேம்பாலம் கடந்த ஆண்டு மக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டது. ஆனால் இந்த நடைமேம்பாலம் மிக உயரமாக இருப்பதால் வயதானவர்கள், கர்ப்பிணிகள், மாற்றுத்திறனாளிகள் கடும் அவதிப்பட்டு வருகின்றனர். பயணிகளும் நடைமேம்பாலத்தில் ஏற மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் எவரும் நடைமேம்பாலத்தை பயன்படுத்தவில்லை. மீண்டும் தண்டவாளத்தை கடந்து செல்வோர் எண்ணிக்கை அதிகரிக்க துவங்கியது. இதனால் அடிக்கடி உயிரிழப்புகளும் ஏற்பட்டன. இந்நிலையில் பயணிகளின் வசதிக்காக 1.5 கோடி ரூபாய் நகரும் படிக்கட்டுகள் escalator அமைக்கும் பணி சில மாதங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. 1, 2வது மற்றும் 4வது நடைமேடைகளில் நகரும் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. தற்போது ரயில்வே கேட் முழுவதுமாக மூடப்பட்டு தடுப்புச் சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பொதுமக்கள் கடந்து செல்லும் பாதையில் ரயில்கள் நிறுத்தப்பட்டுள்ளதால் ரயிலுக்கு அடியில் சென்று ஆபத்தான முறையில் கடந்து செல்கின்றனர். விரைவில் இந்த escalator அமைக்கும் பணிகள் முடிந்தால் விபத்துகள் தவிர்க்கப்படும் என பயணிகள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களும் முடிந்த அளவு நடைமேம்பாலத்தை உபயோகித்தால் இந்த மாதிரியான விபத்துகளை தவிர்க்கலாம். இந்த இன்ஃபோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.